வனத்திற்கு வெளியே ஒருத்தி. அத்தியாயம் 21. ராத்திரி பலகாரம் எதுவும் வேண்டாம் பாகி. வயிறு கனத்திருக்கிறது. பெருங்காயம் போட்ட மோர் மட்டும் கொடு போதும், சரியா? கிஷோரின் முகமும் உருவமும் மனக்கண் முழுவதும் நிறைந்திருந்தன. அவனா அது? இவ்வளவு பெரிய ராஜ்யம் அமைத்து வாகனம் வண்டி என்று பேராற்றலாய் பெருகி நிற்கும் இளவரசன் அவள் தம்பியா? நிகழ்காலம் மட்டும்தான் நிஜமானது என்று நம்பி வாழும் அவள் வாழ்க்கையில் அதிசயங்களும் அற்புதங்களும் கூட சாத்தியம்தான் என்று நிரூபிப்பதற்காகவே இயற்கை அவனை அனுப்பியிருக்கிறதா? வீட்டை விட்டு ஓடியது தவறுதான். ஆனால் கிஷோர் அந்த தவறை சரி செய்து விட்டான். திறம்பட சீர் செய்து விட்டான். ஏன் இங்கே அழைத்தாய் கிஷோர்? நம் வீட்டிற்கு வரவேண்டியதுதானே? வா என்று அழுத்தமாக அவன் கைப்பற்றி அழைத்த போது அவன் மெல்ல மறுத்தான். இல்லை அக்கா, எனக்கு அப்பாவின் முகம் பார்க்கும் பலம் இல்லை. மறுபடி அவர் என்னை கேள்வி கேட்டு சாட்டையால் அடித்து வெளியே தள்ளுவதை, my God, வேண்டாம் அக்கா, அப்படியெல்லாம் அவர் செய்ய மாட்டார் கிஷோர். உள் மனதில் உன்னை நினைத்து துடிக்கிறார் அப்பா. வாப்பா, வா வா. கேரண்டி தர முடியுமா அக்கா? உன்னை போலவே முழு மனதுடன் என்னை ஏற்றுக்கொள்வார் அப்பா என்று பதில் சொல்ல தெரியவில்லை. அதுதான் அக்கா, அப்பாவை எனக்கு நன்றாக தெரியும். நீ முதலில் பேசு. அவர் மனம் உண்மையிலேயே என் வரவை விரும்புகிறதா என்று தெரிந்து கொள் அக்கா. பிறகு பார்க்கலாம். கண்கள் கலங்க அவள் சகோதரனை ஏறிட்டு பார்த்தாள். எதுவானாலும் என்ன கிஷோர், அப்பா தானே, நாலு திட்டு திட்டினால் தான் என்ன, வாங்கி கொண்டால் குறைந்து போய்விட மாட்டோம் கிஷோர், வா என்றாள். இல்லை அக்கா, உன் பேச்சை எதிர்த்து சொல்கிறேன் என்று நினைத்து விடாதே. அப்பா மேல் நீ வைத்திருப்பது கண்மூடித்தனமான பாசம். ஆனால் நான் அப்படியல்ல, ஏன் ஆண்கள் அப்படியல்ல என்று கூட வைத்து கொள்ளலாம் அக்கா. என் பெருமையும் சிறுமையும் என்னிடத்தில்தான் அக்கா இருக்க வேண்டும், அடுத்தவரிடம் அல்ல. அப்பாவாகவே இருந்தாலும் சரிதான். அவன் ஏற்கனவே வார்த்தைகளை யோசித்து வைத்தவன் போல அவ்வளவு தெளிவாக பேசினான். கிஷோர், உன்னை வற்புறுத்த மாட்டேன். என் குணமல்ல அது. ஆனால் வேதனையுடன் கிளம்புகிறேன். ஐயோ அக்கா, உன்னை வேதனைப்படுத்தவா வந்தேன்? இல்லை அக்கா, உன்னை சந்தோஷப்படுத்த, மனநிறைவு கொடுக்க, நிம்மதியாய் வாழ வைக்கத்தான் ஓடி வந்திருக்கிறேன். நோக்கம் அதுதான், என்னை செலுத்தியதும் அதுதான், ஜெயிக்க வைத்ததும் அதுதான். அப்பாவிடம் நீ சொல் அக்கா, நான் வந்திருப்பதை சொல். அவர் எப்படி ரியாக்ட் செய்கிறார் என்று சொல். அப்பா, அப்பா, உங்களிடம் மனம் விட்டு என்னாலும் பேச முடியவில்லையே. ஏன் அப்பா விலகி நிற்கிறீர்களே ஏன்? 7-8 வருடங்களுக்கு பிறகும் அவன் மனங்காயங்கள் ஆறவில்லையே. தண்ணீரில் நீந்தும் மீன் எப்போது தண்ணீரை விழுங்குகிறது, எப்போது சுவாசிக்கிறது என்று தெரியாதல்லவா? அதை போலத்தான் அப்பா இருக்கிறீர்கள் நீங்கள். ஏன் அப்பா? பாகி, நான் சொன்னது கேட்கவில்லையா? உரத்த குரல் கேட்டது. அவள் சட்டென்று நினைவுகளை கலைத்துவிட்டு ஓடிப்போய் அப்பா முன் நின்றாள். சாரி அப்பா, சொல்லுங்கள்.
வயிறு கனத்திருக்கிறது. ராத்திரிக்கு பலகாரம் எதுவும் வேண்டாம் என்று சொன்னேன். சரி அப்பா, பெருங்காயம் போட்டு மோர் கொடுக்கட்டுமா? அதையும் சொன்னேன். வெரி சாரி அப்பா. என்ன யோசனை பாகி? கிஷோர், கிஷோர் பற்றி அப்பா. இல்லை, அது இல்லை அப்பா. அவனை பற்றி யோசனை உனக்கு. அந்த கீழத்தெரு பையன் மதிமாறனோ? என்றார் வெறுப்பும் எரிச்சலும் அப்பிய குரலில். இல்லை அப்பா, சத்தியமாக இல்லை. நம் கிஷோர் பற்றி தான் அப்பா நினைத்து கொண்டிருந்தேன். நேரடியாகவே கேட்கிறேன் அப்பா, இப்போது அவன் வந்தால் ஏற்றுக்கொள்வீர்களா? அவன் பொறுமையாக அவர் முகம் பார்த்து நிதானமாக கேட்டாள். பேச்சை மாற்றுகிறாயா? இல்லை, பதில் சொல்லுங்கள் அப்பா. என்ன கேள்வி கேட்டாய்? கிஷோர் வருவான் அப்பா, நீங்கள் சந்தோஷமா ஏற்றுக்கொண்டால் வருவான். நானா? நான் யார் அவனுக்கு? 2 மடங்கு எரிச்சலுடன் கேட்டார் அவர். என்னை உதாசீனப்படுத்திவிட்டு ஓடிப்போனவன்தானே அவன். நான் பொருட்டா என்ன அவனுக்கு? எங்கே கஞ்சிக்கு மாரடிக்கிறானோ? வரட்டும், வந்து காலில் விழட்டும், கதறட்டும், மன்னித்து மூலையில் கிடடா நாயே என்று அனுமதிக்கிறேன். ஒருவேளை அவன் ஜெயித்து வந்தால், பணம் காசு கம்பெனி கார் என்று வந்தால் மயங்க மாட்டேன் பாக்கி. எனக்கு துரோகம் செய்த நாய், மன்னிக்கவே மாட்டேன் அதை. அப்பாவின் உருமல் வனவிலங்கு போலிருந்தது. நன்றி, வணக்கம்.